முஸ்லிம்களை பல பேர் பாருங்க, இந்த காப்பு போட்டுப்பாங்க. இந்த காப்பு யாருடைய அடையாளம் தெரியுமா? சீக்கியருடைய அடையாளம். சீக்கிய மதத்தின் அடையாள சின்னம். இந்த காப்பு அணிகிறார்கள், கையில காப்பு அணிகிறாங்கல்ல, இது எதுவென்று சொன்னால் சீக்கியருடைய மத அடையாள சின்னம், கடா என்று சொல்வார்கள் அது பேர். ஆனா முஸ்லிம்கள் இன்று அணிந்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டா சொல்றான் இது ஃபேஷன், இது ஸ்டைல் என்றான். மாற்று மதத்தை பின்பற்றுகிறான். கேட்டால் சொல்கிறான் ஸ்டைல் என்று. சகோதரி, ஸ்டைல் என்று சொன்னாலும் இஸ்லாமிய மதம் அதை தடை செய்கிறது. அதே போலதான் அன்பானவரை, சில முஸ்லிம்களை பார்க்கிறோம், கிறிஸ்தவருடைய இந்த செயின் அணிவாங்க, இந்த சிலுவை இருக்குல்ல, சிலுவை செயின் அணிவாங்க. கேட்டா சொல்லுவாங்க இது ஸ்டைலுப்பா, ஃபேஷனுப்பா. சிந்தித்து பார்க்க வேண்டும். அவருடைய மத அடையாள சின்னம். ஒரு முஸ்லிம் ஸ்டைல் என்ற பெயரில் அணியலாமா?